ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம மகாலய தர்ப்பணம் எப்படி பண்றதுங்கிறத உங்களுக்கு காமிக்க போறோம். மகாலய தர்ப்பணம் இது வந்து கிருஷ்ண பட்சத்துல 15 நாள் 16 நாள் மகாலய அமாவாசை முறை வரும். இந்த இதை வந்து நீங்க டெய்லி இந்த 16 நாள்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டுல இருக்க எல்லா தடங்கள் எது எதெல்லாம் தடங்கள் பட்டதோ அதெல்லாம் நடக்கும். அதை பத்தி நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன் டீட்டெயிலா, அது இது கடைசியா அட்டாச் பண்றேன், நீங்க அதை கண்டிப்பா பாருங்க இந்த வீடியோவை. இப்போ வந்து எப்படி இந்த மகாலய தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறத காமிக்கிறோம். இதை வந்து நீங்க டெய்லி பண்ணலாம். 5ல இருந்து 10 நிமிஷம் மேக்சிமம் ஆகும். இதை தவிர வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு இதை கண்டிப்பா பண்ணணும். ஓகே, மகாலய அமாவாசை அன்னைக்கு பண்ண 1000 மடங்கு அதிக பலன் கிடைக்கும். ஸோ இப்ப பாருங்க, இந்த தர்ப்பணம் பண்றதுக்கு நம்ம வந்து ஒரு குலவாத்திரம்னு பேரு இதுல. இது வந்து இதை வந்து நம்ம ஜாஸ்தி நம்ம என்னன்னாக்க பிராஸ் தாம்பாளம் தாமரம்னு சொல்லுவாங்கல்ல, செப்பு தாமரம் வெள்ளி, இதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஜாஸ்தியா. எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இது வந்து ஆச்சமணியம் பண்றதுக்கு சுத்தம் பண்ணிக்கிறதுக்காக தீர்த்தம். இது வந்து தாம்பாளம். இதுல வந்து நம்ம வச்சிருக்கிற தர்பன்னு பேரு. இது இல்லைன்னாக்கா புல்லுல நீங்க இருக்கிற இடத்துல எல்லாம் புல்லு வச்சாலும் பரவாயில்ல, ஆனா தர்ப வந்து ரொம்ப விசேஷம். அரிசி, சந்தனம், எள்ளு, பால். இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க இதுல இந்த இதை எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போறோம். கொஞ்சம் வாட்டரை குத்திக்கிறோம், கொஞ்சம் எள்ளை போட்டுக்கிறோம். கொஞ்சம் எள்ளை போட்டாச்சு, கொஞ்சம் அரிசி, எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம் இப்போ. ஓகே, இது சந்தனம், சந்தனம் போட்டாச்சு, பால் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போறோம். ஓகே, என் கூட சொல்லுங்க. ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய, ஓம் நம பகவதே வாசுதேவாய. இப்ப நம்ம வந்து சங்கல்பம் பண்ணி விநாயக பூஜை பண்ண போறோம். இதை நான் பண்ணிட்டு இதை சிம்பிளாவும் எப்படி பண்றதுன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதை பார்த்து அப்படியே பண்ணலாம். இந்த 14 நாள் இதை போட்டு விட்டுட்டு நீங்க அதோட சேர்ந்து பண்ணலாம், ரொம்ப ஈஸியா பண்றதுக்கு. அதுக்குதான். ஓகே, ஓம் இது வந்து ஆச்சமணியம் பண்ணி நம்ம வந்து சங்கல்பம் எடுக்கிறோம். பெரியவங்களை வந்து பூர்வஜர்களை வந்து இங்க வாங்க, வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்காக. ஓகே, உங்களை பூஜை பண்றோம், ஏத்துக்கங்க அப்படின்னு. ஓம் அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, மாதவாய நமஹ, விஷ்ணவாய நமஹ, வாமனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, நாராயணாய நமஹ, தாமோதராய நமஹ, பத்மநாபாய நமஹ.
ஓம் போக ஓம் பஹ ஓம் ஸ்வஹ ஓம் மஹ ஓம் ஜன ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆப ஜோதிரசः அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரம் ஓம் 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 மம பார்த்த சமஸ்த துரிதுக்ஷ துவாரா ஸ்ரீ நாராயண பிரியத்தம் ஸ்ரீ மகாலட்சுமி பிரசாத சித்தியர்த்தம் ஆஸ்மானம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்ய தைரியஸ்ய தைரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்தியர்த்தம் சகல வசீகரணார்த்தம் இஷ்டகாமியர்த்த சித்தியர்த்தம் சகல விக்ன நிவர்த்தி துவாரா காரிய சித்தியர்த்தம் ஞான வியாபியர்த்தம் ஸ்வயகரஜய வியாபியர்த்தம் சகல வியாதி நிவர்த்தியர்த்தம் சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனதானிய சமிருத்தியர்த்தம் தர்மார்த்த காம மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் சகல சன்மங்கள வியாபியர்த்த ஆரோக்கிய துவாரா கதார்த்த சித்தியர்த்தம் பித்ருதேவதா மஹாளய தர்ப்பணம் அகம் கரிஷ்யே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதெல்லாம் நம்ம இப்ப தள்ளி வச்சிடலாம் இந்த ஐட்டம்லாம். ஏன்னா இப்ப வந்து நமக்கு வந்து இதை போட்டு இங்க தயார் பண்ணிட்டோம், தர்ப்பணம் ஆரம்பிக்க போறோம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கணபதி பூஜை எப்படி பண்ணுவோம்? ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வ விக்னோபசாந்தயே. இப்ப வந்து இந்த சங்கல்பம் நீங்களே சொல்லணும்னா சிம்பிளா எப்படி சொல்லலாம்? ஓ பித்ரு தேவதாக்களே, எங்களோட மூதாதையர்களே, எல்லாரும் நான் இன்னைக்கு வந்து இந்த மகாலய பட்சத்துக்காக நான் இங்க வந்து தர்ப்பணம் பண்ண போறேன். எப்போது நீங்க பகவான் நாராயண் மாதா லட்சுமியோட சேர்ந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு தயவு செஞ்சு இங்க வந்து நான் இன்னைக்கு கொடுக்கிற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வீர்களாக, எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவீர்களாக என்று நீங்க வேண்டிக் கொள்கிறான். கணேசனுக்கு சுக்லாம்பரதம் சொல்லாம இன்னும் சிம்பிளா வேணும் அப்படின்னாக்க குட்டு போட்டு ஓம் கணேஷாய நமஹ ஓம் கணேஷாய நமஹ ஓம் கணேஷாய நமஹ அது சொல்லிடலாம். ஓகே, இப்ப நம்ம வந்து தர்ப்பணம் ஆரம்பிக்க போறோம். இதை எடுத்துட்டு ஓம். இப்ப வந்து தர்ப்பணம் யாரு கொடுப்பாங்க? ஓகே, இறந்து போனவங்களுக்கு கொடுக்கறது. இப்ப அப்பா இல்ல, தாத்தா இல்ல, கொள்ளு தாத்தா இல்லைன்னாக்க நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் தர்ப்பணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவ தர்ப்பணம் பண்றோம். தேவ தர்ப்பணம்ங்கிறது இப்படி பண்ணுவோம். அப்புறம் மகான் தர்ப்பணம் இப்படி பண்ணுவோம். ஓகே, பித்ரு தர்ப்பணம் இப்படி பண்ணுவோம். ஓகே, இப்ப இந்த இது இந்த தர்ப இருக்கு இல்லையா, தர்பையை இப்படி வச்சுப்பீங்க, தெற்கு பார்க்க உட்காந்துப்பீங்க. ஓகே, உட்காந்துட்டு இப்ப நம்ம வந்து தேவ தர்ப்பணம் பண்ண போறோம். இப்ப இந்த தர்பையை இப்படி வச்சுப்பீங்க. இது வந்து மோதிரமா இருக்கு, இப்படி போட்டுப்பீங்க இந்த தர்பையை இப்படி. சப்போஸ் இது இல்ல, தர்பை இல்லைன்னாக்கா புல்லு கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா நீங்க உங்கள்கிட்ட தங்கம் வெள்ளி மோதிரம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தர்பை தான் ரொம்ப விசேஷம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தேவ தர்ப்பணம், அப்புறம் மகான் தர்ப்பணம், அப்புறம் வந்து பித்ரு தர்ப்பணம் ஆரம்பிக்க போறோம். ஓகே, தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லுவோம். தர்ப்பயாமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா திருப்தி அடையுங்கள், திருப்தி அடைவீர்களாக அப்படின்னு அர்த்தம். ஓம் தேவி தேவதா தர்ப்பயாமி, தேவி தேவதா தர்ப்பயாமி, தேவி தேவதா தர்ப்பயாமி. ஓம் நவக்கிரகம் தர்ப்பயாமி, நவக்கிரகம் தர்ப்பயாமி, நவக்கிரகம் தர்ப்பயாமி. ஓம் சப்தரிஷி தர்ப்பயாமி, சப்தரிஷி தர்ப்பயாமி, சப்தரிஷி தர்ப்பயாமி. நமக்கு வந்திருக்க எல்லா கோத்திரங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரிஷிகளோட சந்தானங்கள், குழந்தைங்க. ஓகே, அதனால்தான் சப்தரிஷியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதனால்தான் அவங்களுக்கு நம்ம இங்க தர்ப்பயாமி பண்றோம். ஓகே, இப்ப அடுத்தது ஓம் மகான் புருஷோன் தர்ப்பயாமி, மகான் புருஷோன் தர்ப்பயாமி, மகான் புருஷோன் தர்ப்பயாமி, மகான் ஸ்ரீயோன் தர்ப்பயாமி, மகான் ஸ்ரீயோன் தர்ப்பயாமி, மகான் ஸ்ரீயோன் தர்ப்பயாமி, மகான் ரிஷியோன் தர்ப்பயாமி, மகான் ரிஷியோன் தர்ப்பயாமி, மகான் ரிஷியோன் தர்ப்பயாமி. யாரெல்லாம் வந்து மகான் புருஷர்களோ மகானாக இருந்த வழி நடத்திய, நம்ம தர்மத்தை வழி நடத்திய ஸ்திரீக்களுக்கும் புருஷர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தர்ப்பயாமி தர்ப்பணம் பண்ணுவோம். இப்ப இது பாருங்க, இது வந்து பித்ரு தர்ப்பணம் இப்படி விட போறோம். ஓகே, இப்படி இது பேர் பித்ரு தர்ப்பண முத்ரா அப்படின்னு பேர். ஓகே, ஸோ இதுல விட போறோம். இப்ப அப்பா இல்லைனாக்க ஓம் பிதா தர்ப்பயாமி, பிதா தர்ப்பயாமி. நான் விடுறது பாருங்க, இங்க இந்த இது வழியா வரணும், இந்த தர்ப்ப வழியா வருது பாருங்க. ஓம் பிதா தர்ப்பயாமி, பிதா தர்ப்பயாமி, பிதா தர்ப்பயாமி. தாத்தாவுக்கு ஓம் பிதாமகா தர்ப்பயாமி, பிதாமகா தர்ப்பயாமி, பிதாமகா தர்ப்பயாமி. கொள்ளு தாத்தாக்கு ஓம் பிரபிதாமகா தர்ப்பயாமி, பிரபிதாமகா தர்ப்பயாமி, பிரபிதாமகா தர்ப்பயாமி. இப்ப பாட்டிக்கு பண்ண போறோம். அப்பா சைடு பாட்டி, இது இல்லாதவங்களுக்கு தான் பண்றது, ஞாபகம் வச்சுங்க. பாட்டி, கொள்ளு பாட்டி, எள்ளு பாட்டி, இவங்களுக்கு பண்ண போறோம். ஓம் பிதாமகி தர்ப்பயாமி, பிதாமகி தர்ப்பயாமி, பிதாமகி தர்ப்பயாமி. ஓம் பிரபிதாமகி தர்ப்பயாமி, பிரபிதாமகி தர்ப்பயாமி, பிரபிதாமகி தர்ப்பயாமி. ஓம் பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி, பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி, பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி. முக்கியமா இதுல தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா நம்ம 3 ஜெனரேஷனை சொல்லி பண்ணுவோம். அவங்க பேர் தெரிஞ்சாலும் தெரியும் உங்களுக்கு தெரிஞ்சா. ஸோ இப்ப சவுந்தரராஜன் சர்மனஹ தர்ப்பயாமி அப்படி பண்றது, அப்பா தர்ப்பயாமி. அல்லது உங்களுக்கு தெரியலன்னு வச்சுங்க, நான் சொல்றது புரிஞ்சா அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே பண்ணுங்க. இல்லைன்னாக்கா நீங்க வந்து சிம்பிளா பண்ணணும்னாக்க தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, கொள்ளு தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, கொள்ளு தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, கொள்ளு தாத்தாவுக்கு தர்ப்பயாமி, எள்ளு தாத்தாவுக்கு தர்ப்பயாமி. இது அதாவது ஸ்ரத்த முக்கியம்.
ஸ்ரத்த தான் முக்கியம், அதை மறந்துடாதீங்க. ஓகே, இப்ப அம்மா சைடு, இப்ப எங்க அம்மா உயிரோட இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். ஓகே, உங்களுக்கு நீங்க அம்மா இல்லைனாக்கா மாதா தர்ப்பயாமி மாதா தர்ப்பயாமி மாதா தர்ப்பயாமி பண்ணுவீங்க. ஓகே, இப்ப மாதா, இப்ப பாட்டிக்கு அம்மா சைடு தாத்தா, மாதா பிதா மகா தர்ப்பயாமி மாதா பிதா மகா தர்ப்பயாமி மாதா பிதா மகா தர்ப்பயாமி. ஓம் மாதா பிதா பிரபிதாமகா தர்ப்பயாமி மாதா பிதா பிரபிதாமகா தர்ப்பயாமி மாதா பிரபிதாமகா தர்ப்பயாமி மாதா பூர்வ பிரபிதாமகா தர்ப்பயாமி மாதா பூர்வ பிரபிதாமகா தர்ப்பயாமி. இப்ப அம்மா சைடு பாட்டி, ஓம் மாதா பிதாமகி தர்ப்பயாமி மாதா பிதாமகி தர்ப்பயாமி மாதா பிதாமகி தர்ப்பயாமி மாதா பிரபிதாமகி தர்ப்பயாமி மாதா பிரபிதாமகி தர்ப்பயாமி மாதா பிரபிதாமகி தர்ப்பயாமி மாதா பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி மாதா பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி மாதா பூர்வ பிரபிதாமகி தர்ப்பயாமி. இப்ப இது வேற யாராவது நம்ம இதுல உங்க மாமனார் மாமியார் யாரும் இல்லைன்னா அவங்களுக்குள்ளலாம். ஓகே, மாமனாருக்குனாக்க அப்படி விடுவீங்க, மாமனார். ஓகே, சசுர் தர்ப்பயாமி சசுர் தர்ப்பயாமி சசுர் தர்ப்பயாமி. இது மாதிரி நீங்க வந்து யார் யாருக்கெல்லாம் தண்ணீர் விடலாம் அப்படின்னாக்கா உங்க மனசு எவ்வளவு பெருசோ அவ்வளவு. ஓகே, அத்தைக்கு ஒண்ணுனாக்க அத்தைக்கு தர்ப்பயாமி அத்தைக்கு தர்ப்பயாமி அத்தைக்கு தர்ப்பயாமி, மாமாவுக்கு தர்ப்பயாமி மாமாவுக்கு தர்ப்பயாமி மாமாவுக்கு தர்ப்பயாமி. அது மாதிரி உங்க நண்பர் யாராவது போயிருந்தாலோ, உங்க அக்கா தங்கிகள் சின்ன வயசுல யாரா போயிருந்தாலோ எல்லாருக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஓகே, ஓம் நம பகவதே வாசுதேவாய. ஓகே, இது மாதிரி வந்து போன யாரு பந்து பாந்தவர்கள் எல்லா மிருகங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னாலும் நீங்க கொடுக்கலாம். ஓம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி சகல ஜீவன் தர்ப்பயாமி. ஓகே, எல்லாரும் கஷ்டப்படுறவங்களுக்கு நரகத்துல அவங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி நீங்க யாரை வேணா நினைச்சு கொடுக்கலாம். தர்ப்பணம் முடிஞ்சது, இதை எடுத்து வச்சிருவீங்க. ஏன்னா இதை டெய்லி நீங்க இந்த மகாலய சமயத்துல ஃபுல் கிருஷ்ண பக்ஷம்னாக்க இந்த தேய்பிற பௌர்ணமியிலிருந்து அமாவாசை முடிய, எது மகாலய அமாவாசை முடியுது. நீங்க வந்து டெய்லி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர பாக்கியம். என்னன்னா பூர்வஜர்களோட பல பேருக்கு நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க, பல பேருக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் இதை பண்ணும்போது. இது எஸ்பெஷலி இந்த டயத்துல, ஏன்னா நம்ம எல்லாரும் இங்க வராங்க. இதை பத்தி நான் வீடியோ பண்ணிருக்கேன், பாருங்க அந்த வீடியோ. அதோட இல்லாம அமாவாசை அன்னைக்கு, மகாலய அமாவாசை அன்னைக்கு பண்ணீங்கன்னா 1000 பங்கு விசேஷம். இப்ப இதை முடிச்சிட்டு நீங்க வந்து மனசால நினைச்சு பகவான் நாராயண், சங்கர், கௌரி மாதா, லக்ஷ்மி மாதா இவங்களை நினைச்சு இவங்களோட ஆசிர்வாதம் எப்பயும் இவங்களோட நம்மளோட பூர்வஜர்களோட பித்ருக்களோட ஆசிர்வாதமும் நம்ம மேல எப்போதும் நிலைத்திருக்கட்டும், எப்போதும் நம்மளும் நம்ம குடும்பத்தையும் இவங்க பாதுகாக்கட்டும், ஆசீர்வாதம் கொடுக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு, நம்ம பூர்வஜர்களுக்கும் வைகுண்ட லோக பிராப்திரஸ்து என்று வேண்டிக் கொண்டு, ஏன்னா அவங்க எங்கேயாவது ஏதாவது பூர்வஜர்கள் ஏதாவது பேயா தெரிஞ்சிட்டு இருக்கலாம், இப்படிலாம் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கெல்லாமும் நல்லது நடக்கட்டும், எல்லாருக்கும் வைகுண்ட லோகம் பிராப்தி ஆகட்டும் அப்படின்னு வேண்டிட்டு. ஓகே, இப்ப இந்த ரெண்டு கட்டவரலை வச்சு இங்க இந்த தர்ப்பணம் பண்ண வாட்டரை எடுத்து இந்த வேண்டுதலோட அப்படியே இந்த கண்ணில் ஒத்திட்டு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அவங்களுக்காக ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க மனசோட மனசா எல்லாரையும் நினைச்சு. இப்ப இந்த தாம்பாளத்துல இருக்கிற தண்ணீர், இந்த தர்ப இதெல்லாம் வந்து கால் படாத இடத்துல கொட்டணும். ஓகே, எங்கேயாவது வாஷ் பேசினா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது செடிகள்ல கொட்டினா ரொம்ப விசேஷம். ஓகே, அது மாதிரி கொட்டிட்டு முடிச்சுட்டு நீங்க மற்ற வேலையை பண்ணலாம். ஆனா இந்த காலத்துல வந்து இந்த மகாலயத்துல வந்து நீங்க ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கணும். என்ன அப்படின்னாக்கா, இங்க வந்து நம்ம மூதாதையர்கள் ஏதாவது பிராணிகளாக வரலாம், நம்ம வீட்டுக்கு விருந்தினர்களாக வரலாம், வயசானவர்களாக வரலாம், ஏழ்மைப்பட்டு வரலாம், எப்படி வேணா வரலாம். அதனால் வரவங்க மேல கோவப்படாம அவங்களுக்கு என்ன தானம் பண்ணமோ பண்ணுங்க. பிராமண தானம் ரொம்ப முக்கியம். இது இப்ப இந்த சாமான்லாம் இல்லைன்னா உங்கள்கிட்ட கவலைப்பட வேண்டியதில்லை. எள்ளு மட்டும் இருந்தா அதை போட்டு பண்ணலாம். ஓகே, அதுவும் இல்லை அப்படின்னாக்கா வெறும் ஜலத்துல பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, ஆனா பண்ணுங்க எப்படி இருந்தாலும். ஆனா இதெல்லாம் இருந்து பண்ணா ரொம்ப விசேஷம். ஓகே, ஜெய ஸ்ரீராம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஜாஸ்தி பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் பலனடைகிறதுக்காக. ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.